மீன் தொட்டிக்குள் ஒரு கைப்பிடி உப்பு போடுவதால் மீனுக்கு நடக்கும் நன்மையை தெரியுமா? உங்க வீட்லயும் வளர்க்குறீங்களா? வீட்டில் மீன் வளர்க்க வேண்டும் என்று பலரும் ஆர்வமாக வாங்கி வளர்ப்பார்கள். ஆனால் சில நாளிலேயே ஒரு சிலர் வீட்டில் அந்த மீன்கள் இறந்துவிடும். இதற்கு முக்கிய காரணம் மீனுக்கு தூக்க நோய் வருவதுதான். இது முதலில் மீன் தூங்குவது போலத்தான் தோன்றும். ஆனால் அதுவே நாளடைவில் மீன் இறப்புக்கு காரணமாக மாறிவிடும். மீன் வளர்ப்பவர்கள் அடிக்கடி சந்திக்கும் ஒரு பிரச்சனை தான் தூக்க நோய். அதாவது மீன்கள் சுறுசுறுப்பை இழந்து எப்போதும் ஒரே இடத்தில் படுத்து கிடக்க தொடங்கிவிடும். ஆனால் சில எளிய முறைகள் மூலம் அந்த மீன்கள் மீண்டும் உயிர்ப்புடன் ஆரோக்கியமாக்க முடியும். சாதாரணமாக இருந்த மீன் திடீரென சோர்ந்து கூட்டமாக ஒரு மூலையில் கூடி அமைதியாக இருக்கும். இதுவே தூக்க நோய் வந்துவிட்டது என்பதற்கான அறிகுறி. அந்த நேரத்தில் யாரும் கவனிக்காமல் விட்டுவிட்டால் மீன் தொடர்ந்து பலவீனமடைந்து இயல்பான அசைவுகளை இழக்க தொடங்கும் அபாயம் இருக்கிறது. அந்த நிலையை சரி செய்ய முதலில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பை எடுத்துக்கொண்டு மீன் தொட்டிக்குள் போட வேண்டும். இந்த கல் உப்பு இயற்கையான ஒரு சுத்திகரிப்பு தன்மையை கொண்டிருக்கிறது. மீன்களின் உடலில் இருந்து சிறிய பூஞ்சைகள், கிருமிகள் அகலுவதற்கு இது உதவுகிறது. மேலும் உப்பின் தாக்கத்தால் நீரில் இருக்கும் சில பாக்டீரியாக்கள் அழிந்து மீன்களின் உடல் நலத்திற்கு பாதுகாப்பாகிறது. இரண்டாவது, தூக்க நோய் பாதித்துள்ள மீன்களுக்கு சிறப்பான மருந்து தேவைப்படும். அக்வேரியத்தில் கிடைக்கும் ஸ்லீப்பிங் டிசீஸ்க்கு எதிரான மருந்துகளை அளவாக கலந்தால் மீன்கள் சற்று நேரத்தில் புத்துணர்ச்சியுடன் நகரத் தொடங்கும். இது அவற்றின் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அடுத்து முக்கியமான கட்டம் வெப்பநிலை. அக்வேரிய ஹீட்டர் கொண்டு நீரின் வெப்பநிலையை சுமார் முப்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை வைத்தால் மீன்களின் உடல் சுழற்சி வேகம் அதிகரித்து அவை மீண்டும் சுறுசுறுப்பாக இயங்கத் தொடங்கும். தண்ணீரின் வெப்பநிலையை நிலையான அளவில் வைத்திருப்பது மீன்களுக்கு உயிர்காக்கும் மருந்தை போல செயல்படும். இந்த அனைத்து நடவடிக்கைகளையும் சேர்த்து பின்பற்றினால் சோர்ந்து படுத்திருந்த மீன்கள் இரு நாட்களுக்குள் மீண்டும் ஆரோக்கியமாக விடும். அவற்றின் அசைவுகள் அதிகரித்து சுறுசுறுப்பு திரும்பி கண்ணுக்கு புத்துணர்ச்சி தரும். வியப்பான விஷயம் என்னவென்றால் இந்த முறைகள் அனைத்தும் மிக எளிமையானவை, நம்மால் வீட்டிலேயே செய்யக்கூடியவை. சிறிது கவனம் செலுத்தினால் மீன்களின் உடல் நலம் பாதுகாக்கப்பட்டு நம் வீட்டில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் பரப்பும்.